ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தியின் இளம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகிழ்ந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராசி பலன்களை சொல்ல போகிறோம் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் சிம்ம ராசி புருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும் எங்கள் ஆவணி மாதனாலே சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டம்னு சொல்லணும் ஏன்னா ராசிநாதன் அவர் இல்லை மாதம் மாதமாக ஃபுல்லா அங்கே உட்காந்துருக்காரு ஒரு மாதம்தான் இருக்க போகிறார் இந்த ஆவணி மாதம் ஒரு மாதம் ராசியில் இருக்க போகிறார் ஸோ ராசியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம் தானங்க அப்போ இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு கொண்டாட்டம் நிச்சயமாக சொல்ல முடியுமா கொண்டாட்டமாக ஆமாம் கொண்டாட்டம் சாதிக்க முடியும் அதாவது ரொம்ப நாளாக பெண்ணில் இருந்த ஒர்க்கு மு முடியும் நிலுவையில் இருந்த வேலை முடியும் உங்களை பொறுத்தவரைலையும் எந்த ஒரு காரியமும் தடைபடாமல் சக்சஸ் ஆகும் அது தொழில் ரீதியாகட்டும் உத்தியோக ரீதியாகட்டும் ரொம்ப சிறப்பாக சொல்லும் கௌரவம் எழுந்த கௌரவம் புகழை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னு சொன்னால் ராசிநாதன் ராசியில் இருக்கார் உங்களுக்கு சமூகத்தில் இருந்து வந்த புகழ் அதாவது சில காலங்கள் பிரச்சனையாக இருந்திருக்கலாம் சில கிரகங்கள் அதை தோற்று கொடுத்துருக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு சூழல் ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டாலே சீரோ சிறப்புமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ஆனால் ஒரே ஒரு மைனஸுங்க சூரியன் ஆட்சி பெற்றது சிறப்பு தான் ஆனால் சனி பார்க்குறாரு பாருங்க கும்பத்துலேருந்து அது சிறப்பல்ல அல்ல அப்போ என்ன அப்படின்னாக்கா சூரியன் தகப்பன் சனி பிள்ளை அப்போது என்னன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அப்பா பிள்ளைங்களுக்கு அது எந்த ராசியாக கூட இருக்கட்டும் சிம்ம ராசின்னு மட்டும் இல்லை எந்த ராசியாக இருந்தாலும் அப்பா பிள்ளைங்களுக்கு சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ரொம்ப அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உங்களை போ உங்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறார் நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தியாக இல்லை இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் தொழில் நல்லா இருந்தாலே குடும்பம் நல்லா இருக்குங்க வருமானம் நல்லா இருக்குங்க அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலும் நல்ல பண வரவு பொருள் வரவு இது எல்லாமே இருக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு பொற்காலம் இதனால் வரைக்கும் உங்கள் வாக்குக்கு மரியாதை இல்லாமல் வந்திருக்கலாம் ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்கு ஒரு தெய்வ வாக்கு தேவ வாக்குன்ற அளவுக்கு உங்கள் சொல்லுக்கு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அற்புதமாக இருக்குங்க அதுலையும் இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் யார் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இதுபோன்ற நண்பர்கள் சாதிப்பீங்க இது நாள் வரைக்கும் எங்கேப்பா இருந்தீங்க உங்கள் திறமை எங்கேப்பா இருந்தது இப்போ அவ்வளோ பிரமாதமாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் ஆனால் என்ன அப்படின்னாக்கா சுக்கரன் அங்கே இருக்கிறார் அதுதான் அங்கே பெரிய பியூட்டி பத்துக்குடையவன் அங்கே சுக்கரன் இருந்து நீச்சம் ஆகி நீச்ச பங்கம் பெறுகிறார் அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் சிறப்பாக செல்லும் தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் எல்லாம் கிடைக்கும் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க நாலாம் வீட்டை செவ்வாயும் பார்க்குறார் குருவும் பார்க்குறார் செவ்வாய் பத்து நாள் தான் பார்க்குறாரு இருந்தாலும் குரு ஃபுல்லாக பா மாதம் முழுதும் பார்க்குறதால வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு இப்போ வள்ளி வாகனம் வச்சு பழப்பு நடத்துவாங்க கால் டேக்ஸி ஆட்டோ வேனு இதெல்லாம் வச்சு காரு இது மாதிரி பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல சவாரி கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானமாக இருப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த ஆவணி மாதம் சுகமாக இருக்க போகிறீர்கள் நலமாக இருக்க போகிறீர்கள் ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார் ஆரோக்கியமாக இருக்கப் போகிறீர்கள் எந்த கட்சியில் எந்த பிரச்சனையும் இருக்காது சண்டை சஞ்சி யாரும் உங்களை ஏற்று நிற்க மாட்டாங்க அதாவது எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம் எதிரிகளை நீங்கள் பந்தாடி விடுவீர்கள் கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும் கோில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் உங்களை பொறுத்தவரையிலும் வீடு வாங்க மனை வாங்க தோட்டம் துறவு வாங்க வீடு கட்ட ஃப்ளாட்டு வாங்க உங்கள் அபிலாஷை என்னவோ அது நிறைவேறும் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் தாய் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் தாய் வழி சொந்தங்களும் உங்களுக்கு உறுது உறுதுணையாக இருக்கக்கூடிய காலம் அஞ்சிக்குடைய குரு பத்தில் இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய காலம் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய தொழில் சிறப்பாக அமைந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற வேண்டும் என்பது விதியாகிறது மற்றபடி பார்க்கும் பொழுது ஏழில் சனி இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால குறை ஒன்றும் இல்லை பயப்பட வேண்டாம் சனி பகவான் எந்த கடுதலும் பண்ண மாட்டேன் மாறாக நல்ல பலனையே தொடங்க என்ன எட்டாம் இடத்துல ராகு இருக்குது அது கொஞ்சம் பிரச்சனை தான் எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் அங்கே போய் ராகு இருக்காருன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு தேவையில்லாமல் நீங்கள் போய் வம்புதும் போல மாட்டக்கூடாது அடுத்து உங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு போய் பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு பண வரையும் மட்டுமல்ல நேர வரையும் கூட ஆகக்கூடிய நிலை அதனால் ரொம்ப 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 எசென்சியலாக இருக்கணும் தேவையில்லாத அசிங்கம் அவமானங்கள் வரும் ஆனால் வெளிநாடு வெளியூர்னு போயிட்டிங்கன்னா நீங்கள் இந்த இதெல்லாம் நிகழாது ஏன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும் வெளிநாடு போயிட்டனா நல்ல சம்பாத்தியம் அதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி ஒம்பதாம் வீட்டை சனி பார்க்கிற தந்தைக்கு இடர்பாடுகள் தந்தைக்கு சமூகத்தில் அவ பெயரும் அல்லது தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் பாக்கிய குறைவு கூட உங்களுக்கு இருக்கும் அதனால் நீங்கள் அதிகப்படியான குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை மற்றபடி பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு போகலாம் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான சலுகைகள் டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க நிர்வாகத்தில் உங்களை ப பாராட்டுவார்கள் மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் வரும் எங்கே கடன் கேட்டாலும் கடன் கிடச்சிருங்க அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் ரெட்டிப்பாக சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் இந்த செவ்வாய் பகவான் எங்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் அவர் பதினொன்றில் இருக்கார் இருபத்தொரு நாள் அதிகபட்சமாக இருக்க இருந்து அங்கிருந்து அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார் அப்போ பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க சகோதரர்களால் ஆதாயம் உண்டு அசையா சொத்துக்கள் மூலம் கண்டிப்பாக வருமானம் உண்டு அதை குறிப்பாக அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த பில்டர்ஸ் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் புரோக்கர் புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர்கள் தரகர்கள் விவசாயம் சார்ந்த பிரிவு செங்கல் மணல் ஜல்லி ஆடவர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இவங்க மட்டும் இல்லை அரசாங்கத்தில் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ரசாயனத்துறை போன்ற பெரிய அதிகாரிகளாகட்டும் கலைநிலை ஊழியர்களாகட்டும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களாகட்டும் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு நிலை நல்ல ஒரு சந்தோஷம் நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாக உங்களை பொறுத்தவரையும் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் பன்னெண்டில் பதினஞ்சு நாள் இருக்கார் அப்போது நல்ல ஒரு வருமானம் வந்தாலும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது அது சுப செலவும் இருக்கலாம் அசுப செலவாகவும் இருக்கலாம் பதினஞ்சு தேதிக்கு பிறகு ராசியில் இருப்பதால் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்திய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் மொத்தத்தில் பொழுது உங்களுக்கு பதினஞ்சு தேதிக்கு பிறகு நல்ல ஒரு வருமானம் நல்ல ஒரு சம்பாத்தியம் க கையிருப்பு இருப்பு அதாவது சம்பாத்தியம் கையில் மிச்சம் தங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி தமிழ் தேதியை தான் குறிப்பிட்டோம் சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் நிறைவான ஒரு இந்த ஆவணி மாதம் ராசிநாதன் ஆட்சி பெறுகிறார் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இருந்தாலும் ஒரு ஒருவித பய உணர்ச்சியோடு ஒருவித தயக்கத்தோடு செயல்படுங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்